கதிர்நிகர் ஆகாக் காவலன். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் சேரமான் கடுங்கோ வாழியாதன். சேரமான் செல்வக் கடுங்கோ வாழியாதன் என்பவனும் இவனே. திணை பாடாண். துறை இயன்மொழி. பூவை நிலையும் ஆம். வையம் காவலர் வழிமொழிந்து ஒழுகப் போகம் வேண்டி பொதுச்சொல் பொறாது இடம் சிறிது என்னும் ஊக்கம் துறப்ப ஒடுங்கா உள்ளத்து ஓம்பா ஈகை கடந்து அடுத் தானைச் சேரலாதனை யாங்னம் ஒத்தியோர் வீங்குசெலல் மண்டிலம். பொழுதென வரைதி புறக்கொடுத்து இரத்தி மாரி வருதி மலைமறைந்து ஒளித்தி அகல் இரு விசும்பி னானும் பகல்விளங் குதியால் பல்கதிர் விரித்தே. சேரலாதன் இந்த வையத்தில் உள்ள அரசர்கள் எல்லாரும் தன் சொல்லுக்குப் பணிந்து நடக்கும் போகம் வேண்டும் எனக் கருதி எல்லா அரசர்களும் சமம் என்னும் பொதுச் சொல்லை பொறுக்காமல் தன் நாடு சிறியது என்று ஊக்கம் கொண்டு போராடி வென்று பெற்றதை தனக்கென வைத்துக் கொள்ளாமல் கொடுத்து மகிழ்கிறான். நாயிரே, இவனுக்கு நீ நிகராவாயா? காலம் கணித்துக் கொண்டு வருகிறாய். பின்வாங்கி செத்து விடுகிறாய். திரும்பவும் வருகிறாய். மேகத்துக்குள் மறைந்து கொள்கிறாய். அப்படி இருந்தும் வானத்தில் கதிர் வீசிக்கொண்டு பகட்டாக வருகிறாயே.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.